ஏம்மா தங்கச்சியும் மாப்பிள்ளையும் வாராவலாம்.
அப்படியே சின்ன தர அவளுக்கு நாட்டுக்கோழினா நல்லா பிடிக்கும் பாத்துக்க. நாட்டுக்கோழி பிரியாணி வச்சு அப்படியே நாட்டுக்கோழி கிரேவியும் வச்சு அப்படியே பொரிச்சு கொடுத்தா நல்லா திம்பா.
ஆ சரிம்மா, வாங்கிட்டு வந்துருந்தேன்.
மருமோளே.
என்னத்தே கூப்பிட்டியாளா?
ஆமா மருமோளே, என் மொவளும் மருமோனும் வாராவோ, விருந்துலாம் தடபடலாம் இருக்கணும் என்ன?
ஏத்தே கொஞ்சம் தலைவலியா இருக்கு, நீங்களே கொஞ்சம் செஞ்சிருந்தீங்களா தே?
என்ன மருமோளே, ஒரு மாத்திரையை போட்டுட்டு அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ.
ஆ சரிங்க தே. ஒரு மாசத்துக்கு பிறகு என்ன நடந்துச்சுன்னா, ஏங்க எங்க அண்ணனும் அண்ணியும் வராங்களா, நான்வெஜ் ஏதாவது வாங்கிட்டு வாங்களா, சமைக்கலாம். ஆ சரிம்மா.
மருமோள மழையும் கிளையுமா கிடக்குல்ல, எதுக்கு இறைச்சிலாம் எடுத்துக்கிட்டு சாம்பார் அவியல் அந்த மாதிரி பாயசம் பப்படம் வையன். இது புரட்டாசி மாசம் வேற, எதுக்கு?
என்னம்மா பேசுற நீ? அன்னைக்கு தங்கச்சியும் மாப்பிளையும் வந்தப்போ நாட்டுக்கோழியில பிரியாணி வறுவலு சப்பு சவருன்னு செய்து எடுத்து கொடுக்கதெல்லாம் செஞ்சா அவளுக்கு அன்னைக்கு உடம்பு சரியில்லை வேற. இன்னைக்கு அவங்க அண்ணனும் அண்ணியும் வராங்க புரட்டாசி, அதனால மட்டன்லாம் ஒண்ணும் செய்யக்கூடாது, சாம்பார் வைய அவியல வையின்னு சொல்லிட்டு இருக்க. இது உனக்கு நியாயமா இருக்கா? அவங்க குடும்பம் வேற, நம்ம குடும்பம் வேற இல்ல, எல்லாம் ஒண்ணுதான். என்ன என்ன பண்ணு, நீ போய் ரூபாய் எடுத்துட்டு வா, நான் மட்டன் வாங்கிட்டு வரேன்.